நீட் தேர்வு முறைகேடு தொடர்பா ஸோ இன்னைக்கு நடந்த அந்த வழக்கை வந்து 18ஆம் தேதி வந்து ஒத்தி வச்சிருக்காங்க. என்னன்றதை நம்ம பார்ப்போம். நீங்க பாக்குறது neet UG Tamil, நான் உங்கள் கார்த்திக். அதாவது நமக்கு 6ஆம் தேதி வந்து சுப்ரீம் கோர்ட்ல ஹியரிங் வந்துருச்சு. ஸோ அந்த ஹியரிங்ல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, என்டிஏ தரப்புல இருந்தும் அதே மாதிரி சிபிஐ விசாரணையில் இதுவரையும் என்ன மாதிரி நடவடிக்கை எடுத்திருக்கீங்க, அதற்கான ஒரு அறிக்கைகளை வந்து நீங்க 11ஆம் தேதி வந்து சுப்ரீம் கோர்ட்ல வந்து நீங்க சப்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி நேத்து கூட என்டிஏ தரப்புல இருந்து ஒரு அபிடவிட் வந்து மனு தாக்கல் பண்ணியிருந்தாங்க. அந்த இதுல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இதுவரையும் நாங்க விசாரணை நடத்துறதுல 22 மாணவர்களுடைய அந்த நீட் தேர்வுடைய இதை வந்து நாங்க 3 வருஷம் வந்து அவங்க எழுத முடியாத மாதிரி ரத்து பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரியும், ஸோ சில நடவடிக்கைகள்லாம் நாங்கள் எடுத்திருக்கோம். அதே மாதிரி சிபிஐ இதுல நிறைய பேரை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி என்னன்னா அவங்க வந்து இன்னைக்கு வந்து தாக்கல் பண்ணியிருந்தாங்க. ஸோ இன்னைக்கு என்ன தாக்கல் பண்ணியிருந்தாங்கன்னா, ஸோ அதுல ஒரு சில முக்கியமான தாக்கலும் இன்னைக்கு வந்திருந்திருக்கு. என்னன்னா, நீட் தேர்வு முறைகேடு குறித்து விசாரிக்க கோரியும் மறுதேர்வு நடத்த கோரியும் மனு தாக்கல் வந்து இன்னைக்கு வந்திருக்கு. அதனால வந்து இன்னைக்கு இந்த கேஸோடைய ஹியரிங்க ஜூலை 18க்கு வந்து தள்ளி வச்சிருக்காங்க. ஸோ இதனால வந்து நமக்கு ரீ எக்ஸாம் நடக்குமா நடக்காதான்றது இன்னும் ஒரு வாரங்கள்ல கண்டிப்பா இந்த மறு விசாரணை வரும்போது தான் தெரியும். ஸோ இந்த தரப்புல கவுன்சிலிங் நடக்குமா நடக்காதான்றது ஸோ எந்த அளவுக்கு தெரியல. கண்டிப்பா வந்து இந்த வீடியோ பத்தின கருத்தை கீழே பதிவு பண்ணுங்க. ஸோ thanks for வாட்சிங்.